அதில் வந்து நான் ஒரு மிகப்பெரிய ஆளுமையினுடைய படைப்புகள், அவரை பற்றிய விஷயங்கள், எதற்காக அவரை முன்னிறுத்தி இந்த நினைவு கருத்தரங்கம் நடத்த நடத்துகிறோம், கலை இலக்கியம் மனநலத்துக்கும் பேராசிரியர் ஓ சோமசுந்தரத்திற்கும் ஆன தொடர்பு, தொண்ணூத்தெட்டு ஆண்டு காலம் வாழ்ந்த ஒரு மனிதனின் வாழ்க்கையை பற்றி, அவருடைய படைப்புகளை பற்றி, அவருடைய அறிவியல் திறன் பற்றி, மனநலத்துறை சார்ந்த வல்லமை பற்றி நான் வந்து உங்ககிட்ட வந்து இருபது நிமிடங்களுக்குள்ளே நான் பேசி ஆகணும். ஒரு ஆப்பிரிக்க பழமொழி ஒன்று இருக்குது. ஒரு வயது வயது முதிர்ந்த ஒரு நபர் இறந்து போகும் பொழுது ஒரு ஒரு நூலகம் எரிந்து சாம்பலாகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பிரிக்க பழமொழி. ஐந்து நூலகங்கள், பத்து நூலகங்கள் எரிந்து சாம்பலான எப்படி இருக்கும்? ஏன் அப்படி சொல்கிறாங்க நூலகம் எரிந்து சாம்பலாகிறதுன்றது? அப்போது ஒரு வயது முதிர்ந்த நபரை ஒரு சமூக சூழல் எப்படி பார்க்குது அப்படின்றத அதில் புரிஞ்சிக்க முடியும். சுமையாக பார்க்கக்கூடிய சமூகம் இருக்கக்கூடிய கட்டத்தில் ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் வயது முதிர்ந்தவர்களை அறிவு நிறைந்தவர்களாகவும் பல்வேறு அனுபவங்களை பொதிந்திருக்கக்கூடிய ஒரு நூலகமாகவே பார்க்கக்கூடிய நிலை இருந்தது. பேராசிரியர் மருத்துவர் ஓ சோமசுந்தரம் ஐந்து அல்ல, பத்து அல்ல, ஐம்பது நூறு நூலகங்களுடைய அவ்வளவு அனுபவங்களையும் உள்ளடக்கிய ஒரு மாமனிதராக இருக்கக்கூடிய இருந்து நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறார். தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது வயது நெருங்கக்கூடிய வயதில் அவர் இறந்திருந்தார். யார் அந்த பேராசிரியர் ஓ சோமசுந்தரம்? ஏன் அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்? ஏன் இது வரைக்கும் நம்ம அவரை பற்றி எதுவுமே தெரியல? தொண்ணூத்தெட்டு ஆண்டு காலம் இருந்திருக்கிறாரு. மனநல மருத்துவராக பெருசாக பேசப்படாத ஒரு சூழல் இருந்தாலும் அவரை பற்றி நம்ம சுருக்கமாக சில விஷயங்கள் முதல்ல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அவர் ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்து ஒவ்வொரு அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தொண்ணூத்தெட்டு ஆண்டு காலத்தை வந்து நம்ம ஐந்து பகுதிகளாக பிரித்தோம்னா இருபது இருபது ஆண்டு காலம். அப்போ கிட்டத்தட்ட ஐந்து தலைமுறைகளுக்கு இருக்கக்கூடிய அனுபவங்கள் வந்து அவர்கிட்ட பொதிந்திருக்கக்கூடிய அனுபவங்கள் இருக்குது. அவருடைய தந்தை திவான் பகதூர் ஓ தணிகாச்சலம் அவர் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருந்தவர். அப்போது சுயமரியாதை இயக்கம், தமிழ் மீதான பற்று அவருக்கு எப்படி வந்திருக்குன்றது நமக்கு தெரிந்த தெரிஞ்சிருக்குது. அவருடைய எம்பிபிஎஸ் இளங்கலை மருத்துவம் வந்துட்டு எம்எம்சியில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் அவர் படிக்கிறாரு. அதற்கு பிறகு அப்போ All India Institute of Mental ஹெல்த்ன்ற இந்த நிம்மான்ஸ், இப்போ இருக்கக்கூடிய நிம்மான்ஸ் மருத்துவமனையில் வந்துட்டு டிபிஎம் மனநலத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய பட்டம் பெறுறார். மனநல காப்பகத்திற்கு வந்து பணி புரியறது பணிபுரிஞ்சிட்டு இருந்த சமயத்தில் அவர் செய்த விஷயங்கள் ரெண்டு மூணு விஷயங்கள் மிக முக்கியமான விஷயங்கள். ஒன்று, அவர் வந்து மாட்ஸ்லே இன்ஸ்டிடியூட்னு லண்டன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சைக்காட்ரி, அதில் வந்து ஸ்காலர்ஷிப்பில் வந்துட்டு அவர் போய் படிச்சுட்டு சைல்டு சைக்காட்ரி, குழந்தை மனநலமும் தடயவியல் மன மனநலமும் ஃபாரன்சிக் சைக்காட்ரி இதற்கான பயிற்சி பெற்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து சைல்டு சைக்காட்ரி டிபார்ட்மெண்ட்டை வந்து தமிழகத்திலையும் இந்திய அளவில் மிக முக்கியமான துறையாக வந்துட்டு அரசு மனநல காப்பகத்தில் தொடங்குறார். அது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா மனநல காப்பகத்தில் இருக்கக்கூடிய நோயாளிகளில் கிட்டத்தட்ட கால் சதவிகிதம், இருபத்தைந்து சதவீதம் பேர் வந்து மன வளர்ச்சி குன்றியவர்களாக இருந்த காலகட்டத்தில் அந்த துறையை மிக சிறந்த துறையாக வந்து நிறுவிய மிக முக்கியமான மனநல மருத்துவர் டாக்டர் பேராசிரியர் ஓ சோமசுந்தரம். ஏன்னா மனநல காப்பகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் ஒன்றுமே இல்லை, ஒன்றும் செய்யலைன்ற ஒரு பிம்பம் கட்டமை கட்டமைக்கப்பட்ட சூழலில் எதுவுமே இல்லை அப்படின்ற சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன இருந்தது அப்படின்றத இரண்டு நூல்கள் வந்து மனநல காப்பகத்தை பற்றி பேராசிரியர் ஓ சோமசுந்தரம் பதிவு பண்ணியிருக்கிறார். அதை பொது வெளியில் கொண்டு போய் சேர்க்காமலே நாங்கள்லாம் விட்டுட்டோம். அது ஒரு மிகப்பெரிய சாபக்கேடாக நான் பார்க்குறேன். அதே சமயம் வந்து மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் எழுபதுகளில் வந்து அல்சைமர்ஸ் டிமென்ஷியா செரிப்ரல் பயாப்சி பண்ணி அல்சைமர்ஸ் டிமென்ஷியா வந்து பெத்தால பெத்தலாஜிக்கல் அந்த பெத்தாலஜியை வந்து அறிவியல் பூர்வமாக வந்துட்டு நிறுவி இருக்கக்கூடிய ஒரு விஷயமும் அரசு மனநல காப்பகத்தில் நடந்திருக்குது இந்திய அளவில். அதை செய்தவர் பேராசிரியர் ஓ சோமசுந்தரம். மிக முக்கியமான விஷயம். ஸோ அறிவு சார்ந்த விஷயங்கள் வந்து இருக்கக்கூடிய, மனநலத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், நியூரலாஜிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன் வந்து இவரை நம்ம கொண்டாட வேண்டியது இருக்குது, ஏன் தமிழ் சமூகம் கொண்டாட மறந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் மனநலத்துறைக்குமான தொடர்பை பற்றி அவர் எழு அவர் எழுத்து எழுத்துக்கள் கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து முந்நூறு வெளியீடுகள் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதில் வந்து பார்த்தோம்னா மொழி சார்ந்தும் தமிழ் மொழி சார்ந்தும் தமிழ் இலக்கியம் சார்ந்தும் கலைத்துறை சார்ந்தும் அதில் வந்து மனநலம் சார்ந்து என்ன இருக்குது, என்ன கூறுகள் இருக்குன்றதை வந்து அவர் வந்து தொடர்ச்சியாக அடுக்கிக்கிட்டே வர்றார். அவருடைய கட்டுரைகளை பார்த்தோம்னா சில விஷயங்கள் மட்டும் நான் அதில் வந்து என்னென்னலாம் பண்ணி பேசியிருக்கார், என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குன்றத, குடிநோய் பற்றி அப்படின்னா அந்த குடிநோயில் இருக்கக்கூடியது இலக்கியங்கள் எங்கெங்கே எங்கெங்கே இருக்குது, திரைத்துறையில் எங்கெங்கே இருக்குது அப்படின்ற விஷயங்களை பற்றி எழுதியிருக்கிறார். முக்கியமான விஷயம் என்னென்னு என்ன என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஒரு மொழி ஒரு இனத்தினுடைய அடையாளம், அந்த இனத்தினுடைய சிறப்பு, அந்த மொழியில் இருக்கக்கூடிய வளம், இதை பல்வேறு அடுக்குகளில் பல்வேறு கூறுகளில் ஆய்வுகள் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பேராசிரியர் ஓ சோமசுந்தரம் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மனநலம் சார்ந்து இருக்கக்கூடிய கூறுகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது மொழியில், மனநல மருத்துவம் சார்ந்த சிகிச்சை முறைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது தமிழ் இலக்கியங்களில், மனநோய்களை பற்றி குறிப்புகள் எங்கெல்லாம் இருக்குது தமிழ் இலக்கியங்கள்லன்றது மிக முக்கியமான ஆய்வு. அதிலிருந்து உலகிலேயே தமிழ் மொழியில்தான் மனச்சிதைவு நோயை பற்றி ஆய்வுகள் ரெண்டாம் நூற்றாண்டிலே இருக்குது. மனச்சிதைவு நோய் பற்றியே தெரியாத ஒரு உலகத்திற்கு மனச்சிதைவு நோயினுடைய டிஸ்கிரிப்டிவாக அந்த சைக்கோபெத்தாலஜியை வந்து வெளியே கொண்டு வரக்கூடிய விஷயங்களை மணிமேகலையில் இருக்குன்றது நிறுவுறார். மனநல சிகிச்சைகள் பற்றி அவர் பேசும்பொழுது எங்கே போகிறாரு? நேராக வந்து முக்கூடல், வாலாஜாபாத் பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்யாறும் மூன்று நதிகள் கூடக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் வந்து அங்கே இருக்கக்கூடிய மென்டல் ஹாஸ்பிட்டல், அங்கே இருக்கக்கூடிய மனநலம் சிகிச்சை சார்ந்த விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் பதினொன்றாம் பன்னெண்டாம் நூற்றாண்டில் எப்படி இருந்ததுன்ற பற்றி கல்வெட்டியல் சார்ந்த விஷயங்கள் கல்வெட்டு துறையோடு சேர்ந்து ஆய்வு பண்ணி அதை கட்டமைக்கிறார். இப்போ இதெல்லாம் ஏன் அவர் செய்கிறாரு, ஏன் செய்யணும்? எல்லோரும் மாதிரியும் நம் தமிழ் மொழி சிறப்பு அப்படின்னு பேசிட்டு போகிறதுக்கான விஷயங்கள் இல்லை. ஒரு மொழியில் இருக்கக்கூடிய சிறப்பை நாம் நிறுவ வேண்டும் என்றால் அதனுடைய தொன்மையை நாம் வந்துட்டு எடுத்து சொல்லணும்னா இந்த மாதிரி அறிவியலுக்கும் மொழிக்குமான தொடர்பை அப்போ அந்த அந்த காலத்திலேயே வந்து எங்களுடைய மொழியில், நம்முடைய மொழியில் எப்படி வந்து மனநலம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருந்தது அப்படின்றதை நாம் வந்து பதிவு பண்ண வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் பதிவு பண்ணிட்டு தொகுத்து அவர் வச்சுட்டு போயிருக்கிறார். இதில் இருக்கக்கூடிய விஷயங்களில் நான் மூணே மூணு விஷயத்தை மட்டும் எடுத்து உங்கள் மீது நான் வந்து இப்போ ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். மூணு விஷயங்களில் வந்து ஒன்று, நான் இலக்கியத்திலேருந்து வந்து மணிமேகலை ஒரு மணிமேகலை இருக்கக்கூடிய ஒரு பாடலில் வந்துட்டு மனச்சிதைவு நோய் பற்றி, குடிநோயை பற்றி, சமூகம் மனச்சிதைவு நோயை பற்றி இருக்கக்கூடிய அந்த நோயாளியை எப்படி பார்த்தது அந்த சூழலில் ரெண்டாம் மூன்றாம் நூற்றாண்டு காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்ற விஷயத்தை பற்றி ஒன்று. இரண்டாவது வந்து ஜெயகாந்தன் குறித்து வந்து பேராசிரியர் ஓஎஸ் தலைப்பை எப்படி வைக்கிறாருன்னா லிட்ரரி டீஸ்டிக்மடைசேஷன் வைக்கிறார். மிக முக்கியமான தலைப்பு. ஒரு இலக்கியத்தின் மூலம் ஒரு சமூகம் மனநோயை பற்றியும் மன மனநலம் பாதித்தவரை பற்றியும் எப்படி களங்கப்படுத்துகிறது, அந்த களங்கத்தை நீக்குவதற்கு இலக்கியத்தில் எப்படி வந்து ஜேகே வந்து கையாளுறாருன்ற தலைப்பை முன்னிறுத்துறார். மூன்றாவது விஷயம் வந்து seeds of creativity in the soil of poet Kannadasan அப்படின்னு வைக்கிறார். சீட்ஸ் ஆஃப் கிரியேட்டிவிட்டி, படைப்பாற்றல் விதையை வந்து எங்கே போய் நிறு நிறுத்துறாருன்னா கண்ணதாசனுடைய அவருக்கு இருக்கக்கூடிய அந்த இதுலேருந்து ஒரே ஒரு கவிஞனை வச்சு நான் வந்து கிரியேட்டிவிட்டியுடைய ப்ராசஸை முழுக்க நான் பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார் அந்த கட்டுரையில்.
மிக முக்கியமான மூணு விஷயங்கள். அதில் சுருக்கமாக அந்த மூணு விஷயங்களை நான் சொல்லி அவர் பேசிட்டு அவர் என்னென்னலாம் விஷயங்கள் மற்ற விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு, ஏன் வந்து நம்ம பேராசிரியர் ஓ சோமசுந்தரத்தினுடைய அந்த அறிவியல் கட்டுரைகளை, மொழி சார்ந்து இருக்கக்கூடிய கட்டுரைகளை இனிமேல் நம்ம எப்படி முன்னெடுக்க வேண்டியது இருக்குது, அதுக்கான தேவை என்ன அப்படின்றத பற்றி தான் என்னுடைய இன்னைக்கான பேச்சு. மணிமேகலையில் வந்து புத்த காப்பியம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மலர்வனம் புக்க காதை அப்படின்ற அந்த காதையில் மணிமேகலையும் சுதாமதியும் வந்து புகார் புகார் நகர் தலைநகர் தலைநகரில் வந்து நடந்து வர்றாங்க. அந்த இடத்துல நடந்து வரும்பொழுது ஒரு குடி போதையில் குடி நோயினுடைய தீவிரத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு சமண துறவி வந்து அந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட அந்த குடி நோ குடி நோயோட போதை போதையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பேசுகிறார் மது அருந்தி விட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, முக்கியமாக ரெண்டு மூணு வரிகள் அதில் இருக்கக்கூடியது. இந்த பிறவியிலும் மறுபிறவியிலும் முடிவில்லாத இறுதி இன்பம் தருவது எதுன்னு கேட்டால் அந்த தென்னங்கல். இந்த பிறவியில் மட்டும் இல்லை, மறுபிறவியிலும் யார் உங்க எனக்கு சொல்லியிருக்கேன்னா என் தலைவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் ரொம்ப வந்து கடுமையான துறவில் இருக்கிறீங்க, கரெக்டு, முதல்ல இதை குடிச்சு பாருங்க, இதை குடிச்சு பார்த்துட்டு இந்த பிறவியிலும் மறுபிறவியிலும் முடிவில்லாத இன்பம் தருவது, பக்குவ நிலையை தருவது எதுன்னு கேட்டால் இந்த தென்னங்கல். இதை குடிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிபோதையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பேசுகிற மாதிரி ஒரு பாடல் வருது. இதை மணிமேகலை பார்த்துக்கிட்டே வர்றாங்க. அடுத்தது வந்து மிக முக்கியமான இது வந்து அந்த மணி மணிமேகலையில் இருக்கக்கூடிய ஒரு பித்து நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து மணிமேகலை பார்க்குறாங்க. சைக்கியாட்ரியில் வந்து மிக முக்கியமான ஆய்வுகள் அல்லது வந்துட்டு அப்போ இருக்கக்கூடிய மனநலத்துறை, நான் சொல்கிறது ஆயிரத்தி அறநூறு எழுநூறு எட்நூறில் வந்து இருக்கக்கூடிய இதில் வந்துட்டு டிஸ்கிரிப்டிவாக அவர் எப்படி இருக்கிறாரு, எப்படி நிற்கிறாரு, எப்படி பேசுகிறாரு, எந்த மாதிரி அவருடைய பிஹேவியர் எப்படி இருக்குது, இதை தொடர்ச்சியாக வந்து கட்டமைக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஆய்வுகளும் மனநல அங்கே அப்போ இருந்த மனநல மருத்துவர்னு சொல்ல முடியாது, ஏலியனிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களும் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இதை வந்து மணிமேகலையில் வந்து சாத்தனார் வந்து ரொம்ப அழகாக வந்து பதிவு பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அந்த பித்து பிடித்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதர் எப்படி இருந்தார், அவர் வந்து தோளில் வந்து அலரிப்பூ மாலையை போட்டிருக்கிறாரு. இதை நீங்கள் இமேஜின் பண்ணால் தான் அந்த விஷயங்கள் நம்ம கொண்டு வர முடியும். அவ்வளோ அந்த அந்த விஷயத்தை அப்படியே நம்ம கண் முன்னாடி நிறுத்தியிருப்பார். எருக்கம்பூ மாலையை வந்து கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டு ஒரு மிக கிழிந்த வந்து ஒரு சட்டை, கிழிந்து நைந்து போன ஒரு சட்டையை வந்து ஆடையை வந்து மேலே போட்டிருக்கிறாரு. மேலும் வந்து மரக்கிளைகள்லேருந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன குச்சிகளை வந்து அவர் ஆடையாக மேலே உடு உறுத்தி உடுத்திட்டு இருக்கிறார். இது வந்து அவருடைய டிஸ்கிரிப்ஷன் எப்படி இருக்குது, ஜென்ரல் அப்பியரன்ஸ் அண்ட் பிஹேவியர்னு நீங்கள் மென்டல் ஸ்டேட்டஸ் எக்ஸாமினேஷனில் பண்ணும்பொழுது அவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்றது முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு. மணிமேகலை பார்க்குறாங்க. உடம்பு முழுக்க வந்து சந்தனமும் திருநீரம் வந்து பூசியிருக்கிறார். நீங்கள் விஜய் சேதுபதி இப்போ ஏதோ ஒரு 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 திரைப்படம் நடித்தார், மேலெல்லாம் விபூதி பூசிக்கிட்டு முருக பக்தராக வரக்கூடிய ஒரு இது மாதிரி. அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து பண்பில்லாத வார்த்தைகள் அப்படின்னு, பண்பில் கிளவி அப்படின்னு போடுறார். பண்பில்லாத வார்த்தைகள் எல்லார்கிட்டையுமே பேசுகிறாரு. சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் தொடர்பில்லாத விஷயங்களை போய் பேசுவது, பண்பில்லாத வார்த்தைகளை பேசக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் அவருடைய பிஹேவியர் எப்படி இருக்குது? அழுகிறார், விழுகிறார், சுழன்று சுழன்று விழுகிறார், ஓடுகிறார், திடீர்னு வந்து தொழுகிறார், தொழு கீழே ஒன்று தொழுகிறாரு, சுழன்று விழுகிறார், நிழலோடு பேசுகிறார், நீடலும் நீடும் நிழலோடு மறுவலும், மையலுற்ற மகன். அந்த இடத்துல தான் வந்து அவர் மனநலம் பாதிக்கப்பட்டு பித்து நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் எப்படி இருக்கிறாருன்றது. வருந்தி கையறு துன்பம் கண்டு நிற்குனரும். அங்கே சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் மனச்சிதைவு நோயோடு இருக்கக்கூடிய அந்த மனிதனை பார்த்து கோவப்படலை, ஒதுங்கி ஓடலை, ஐயோ இப்படி நம்ம கூட இருக்கிற ஒருத்தன் இப்படி ஆயிட்டானேன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு நிற்கக்கூடிய நிலையில் இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டில் தமிழ் சமூகம் எல்லோரையும் சோஷியலி இன்க்ளூசிவாக பார்க்கக்கூடிய, எல்லோரையும் ஒதுக்கக்கூடாது, சமூகம் விலக்கி பார்க்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயமா மணிமேகலை இருக்குன்றத பேராசிரியர் ஓ சோமசுந்தரம் கட்டுரையில் பதிவு பண்ணுறார். அப்போ எந்த காலகட்டத்தில் சோஷியல் எக்ஸ்க்ளூஷன் வருது அப்படின்றதையும் எழுதுறார் வேற ஒரு கட்டுரையில். இப்போ இது மிக முக்கியமான விஷயம். தமிழ் சமூகம் எப்படி இருந்தது, அதுக்கான எது எப்படி நமக்கு தரவுகள் இருக்குது, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த க பா பாடலை எழு விரிவாக எழுதிட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவன் எந்த நோயில் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு போய் திரும்ப தேடுறார். எல்லாருக்குமே கேட்குறாரு. பேராசிரியர் என்என் விக்குன்றவர் ஒரு சீனியர் பேராசிரியர், டெல்லி மனநலத்துறை சார்ந்திருக்கக்கூடிய, அவர்கிட்ட போய் கேட்குறாரு. அவர் தெளிவாக பதில் கொடுக்கல. பேராசிரியர் சாரதா மேடம் மேடம்கிட்ட போய் கேட்குறாரு. அவங்க சில விஷயங்கள் சொல்கிறாங்க. இதுக்கு வேற ஒருத்தர் தான் அத்தாரிட்டின்னு அவர்கிட்ட போகிறாரு. மதியம் பேச போகிறாரு. டாக்டர் ஃபெமி ஒய்போர்டு கிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி இருக்குது டிஸ்கிரிப்ஷன்ஸ், இது நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய, அவர் டாக்டர் ஃபெமி ஒய்போர்டு வந்து கலை இலக்கியமும் மனநலத்துறையும் இருக்கக்கூடிய அத்தாரிட்டி அவர் தான் அப்படின்னு ஓஎஸ்ஆரே சொல்கிறார். அவர்கிட்ட லெட்டர் கரஸ்பாண்டன்ஸில் இந்த மாதிரி இருக்குன்னு கேட்கும் பொழுது அவர் அதை பற்றி எழுதுகிறார். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து ஹெபிஃப்ரெனிக் ஸ்கிசோஃப்ரினியா இருக்கக்கூடிய மனச்சிதைவு நோயினுடைய கூறுகள் இருக்குது. ஆப்பிரிக்க நாட்டில் வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஆசிய நாடுகள்லையும் இதே மாதிரியான பாதிப்புகளினுடைய வெளிப்பாடு இப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது அப்படின்றது நிறுவுறார். ஸோ இதில் என்ன முடிக்கிறார் கடைசியாக அப்படின்னும் பொழுது, உலகத்திலேயே மனச்சிதைவு நோய், if not this is the earliest description of schizophrenia அப்படின்னு முடிக்கிறார். மனச்சிதைவு நோயினுடைய ரெக்கார்ட் ஆய்வுகளின்படி நம் தமிழ் சமூகத்தில் உலகிலே வேற எங்கேயும் கிடையாது. பன்னெண்டு மூ ரெண்டு மூணாம் நூற்றாண்டிலேயே நம்ம பதிவு பண்ணிட்டோங்க. இதுதான் தமிழுடைய சிறப்பு அப்படின்னு போகிறார். எங்கேயுமே ஒரு தமிழ் எப்போ தமிழுடைய சிறப்பு எப்படி சொல்கிறாரு? நம்ம தமிழ் மூத்த குடி, தமிழுடைய சிறப்பு, நம்ம தமிழ் சிறந்தவர்கள் அப்படின்லாம் இல்லை. நாங்கள் வந்து இந்த விஷயத்தை நாங்கள் அப்பயே கொண்டு போய் சேர்த்துட்டோம். மனநல துறை சார்ந்து இருக்கக்கூடிய ஆய்வு தமிழ் மொழியில் இருக்குது, இதோ பார் அப்படின்னு தூக்கி போடுறாரு. ஒரு மிக முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து seeds of creativity and soil of poet Kannadasan. அதில் வந்து படைப்பாற்றல் கிரியேட்டிவ் ப்ராசஸை பற்றி தொடங்குறார். கிரியேட்டிவிட்டிக்கும் இன்சானிட்டிக்கும் இருக்குமான தொடர்பு, படைப்பாற்றலுக்கும் பித்து நிலைக்கும் மனநிலை பாதிப்புக்கும் இருக்குமான தொடர்பு வந்து ஆய்வுகள் மூலம் இருக்குது. படைப்பாற்றல் வெவ்வேறு கிரியேட்டிவ் ப்ராசஸில் இருக்கக்கூடியவங்களை பற்றியான அறிவுபூர்வமான ஆய்வுகளில் கொண்டு வந்து சேர்த்துருக்குறாங்க. நிறைய பேருக்கு வந்து பைப்போலார் டிஸார்டர், இருதுருவ மனநோய் இருக்குன்ற ஆய்வுகள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஜீனியஸ் மேதமை தன்மைக்கும் கிரியேட்டிவிட்டிக்கும் மனநலம் குறித்து இருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கும் தொடர்பு இருக்குதா அப்படின்னு ஆய்வுகள்லாம் நீங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கிறீங்க. நிறைய பேரை வச்சு நான்சி ஆண்ட்ரியாசனும் ரெட்ஃபீல்ட் ஜேமிசனும் எழுதியிருக்கிறாரு. நான் ஒரே ஒருத்தரை எடுத்து வச்சு நான் வந்து பண்ணி எல்லாத்தையும் பண்ணுறேன் பாரு, அவருடைய இருக்கக்கூடிய எல்லாவுடைய ஒர்க்ஸையும் எடுத்து பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு கண்ணதாசன் எடுக்கிறாரு. கண்ணதாசனை எடுத்து அவர் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய படைப்பாற்றலுக்கும் உளவியல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாக வந்து அவர் கொண்டு போகிறார். அது என்ன சொல்கிறாருன்னா, கண்ணதாசனுடைய பாடல் வரிகளை மட்டும் எடுத்துக்கிறார். அவருடைய மனநிலை எப்படி இருந்தால் எந்த மாதிரி பாடல் வருதுன்றதை எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு மூணு பாடல்கள் அவர் கோட் பண்ணுறாரு. அதில் வந்து மயக்கமெனது தாயகம், மௌனமெனது தாய்மொழி, கலக்கமெனது காவியம், நான் கண்ணீர் உடைந்த ஓவியம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பாடலை எழுதிட்டும், அதே சமயம் திரும்ப திரும்ப அவர் வந்து கிளினிக்கல் சொசைட்டி மீட்டிங்லேயும் ஓஎஸ் வந்து இந்த ப இன்னொரு பாட்டை கோட் பண்ணுவார். புதிய பறவை படத்தில் வந்து சிவாஜி கணேசன் பாடும் பொழுது, எனது விரல்கள் மீட்டும் பொழுது வீணை அழுகின்றது, எனது கைகள் தீண்டும் பொழுது மலரும் சுடுகின்றது. இப்போ இது வந்து டீரியலைசேஷன், டீபர்சனலைசேஷன் சொல்லிட்டு சைக்கியாட்ரியில் சொல்லுவோம். இப்போ இந்த விஷயங்கள் இருந்து ரெண்டுமே வந்து அவர் வந்து மனக்கவலையோடு இருக்கக்கூடிய ஒரு உல மனச்சோர்வோடு இருக்கக்கூடிய அந்த மென்டல் ஸ்டேட்டில் எழுதிட்டு இருக்கக்கூடிய கண்ணதாசன் வந்து திடீர்னு வந்து அடுத்த கட்டத்தில் வந்து உலகம் பிறந்தது எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆருக்கு வந்து பாடல் எழுதக்கூடிய அந்த மன உல எழுச்சி நோய் எழுச்சியோடு இருக்கும்போது எழுதக்கூடிய பாடல்கள் வந்து எழுதி இதில் என்ன இருக்குது இவருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சைக்ளோதைமியா, சைக்ளோதைமிக் டெம்பரமெண்டல் டிஸார்டர் அப்படின்னு இருக்க இருக்கக்கூடிய இதில் மன எழுச்சியும் மனக்கவலையும் மாறி மாறி இருக்கக்கூடிய கூறுகள் இருந்த இருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த டெம்பரமெண்ட்டுக்கு வந்து நம்ம தமிழில் வந்து மனப்போக்குன்னு சொல்கிறோம். சைக்ளோதைமியா, சைக்கிளிக்கல்னால் திரும்ப திரும்ப மாறி வரக்கூடிய ஒரு சூழல், தைமியான எமோஷன்ஸ், இது மாறி மாறி இருக்கக்கூடிய இதில் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு படைப்பாற்றல் எப்படி இருக்குன்றது ஆய்வுகளையும் கொண்டு வந்துட்டு அவர்களால் வந்து பல்வேறு விஷயங்களில் ஈடுபடுவாங்க. நிறைய விஷயங்கள் ப்ளே அவருடைய அதில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அட்வென்ச்சரஸாக இருப்பாங்க, ரிபல்லியஸாக இருப்பாங்க, ப்ளேஃபுல்னஸோடு இருப்பாங்க, சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும், க்யூரியஸாக இருப்பாங்க. இதெல்லாம் கண்ணதாசனுக்கு எந்தெந்த துறை சார்ந்து இருக்குது. வெறும் அவருடைய படைப்பாற்றல் தன்மையில் மட்டும் இல்லைங்க, அவர் அரசியல் துறையில் போகும்போது எப்படி இருந்தார், திரைப்படம் எடுக்கும் போது அதில் என்ன இருந்தது, அவருக்கு இருக்கக்கூடிய பல்வேறு இன்டெலிஜென்ஸில் அவர் என்னென்ன மாதிரி போ போதை பழக்கம் அவருக்கு இருக்கும் பொழுது, மது அருந்தும் பழக்கம் இருக்கும்பொழுது எப்படியெல்லாம் இருந்ததுன்றதை நிறுவுறார். இதெல்லாம் எவிடன்ஸ் பேஸ்டாக சொல்கிறார். சும்மா வந்து இப்போ கண்டபடி எழுதுறது இல்லை, எல்லாமே அறிவியல் ஆய்வு நோக்கில் எழுதிட்டு கடைசியாக ஒரு வரி எழுதுறார். வெவ்வேறு விஷயங்களை நீங்கள் வந்து பல்வேறு கவிஞர்களை வச்சு, பல்வேறு நாடக ஆசிரியர்களை வச்சு, பல்வேறு ஓவியர்களை வச்சு நீங்கள் உலக உலகம் முழுக்க ஆய்வு பண்ணிட்டீங்க. நான் ஒரே ஒருத்தரை வச்சு நான் வந்து அவருடைய படைப்புகளின் மூலம் அவருக்கும் உளவியலுக்குமான தொடர்பு, படைப்பாற்றலுக்கும் ஒரு வகையான ஒரு பித்துநிலைக்குமான தொடர்பு, இன்சானி இன்சானிட்டிக்கும் கிரியேட்டிவ் ப்ராசஸ்க்குமான தொடர்பு என்ன இருக்குன்றதை நான் கொண்டு போய் முடிக்கிறேன் அப்படின்றத அப்படியே தூக்கி போடுறார். அடுத்தது மிக முக்கியமான விஷயம் வந்து சுரு சுருக்கமான இன்னும் ஐந்து நிமிடங்கள். ஜேகேவை பற்றி மிக முக்கியமான ஒரு கட்டுரை, ஜெயகாந்தன் பற்றி. ஜெயகாந்தன் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்துட்டு ஜெயகாந்தன் மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர். ஜெயகாந்தன் பற்றி அவர் எழுதும் போது என்ன வைக்கிறாருன்னா, தலைப்பு literary destigmatisation of mental illness, a study of Jayakanthan அப்படின்னு எழுதுறாரு. Literary destigmatisation of mental illness. அப்போ முதல்ல அவர் தொடங்கும் பொழுது நம்மளுடைய சமூகம், சமூகம்னா அவர் வந்து மருத்துவர்களையோ மனநலத்துறை சார்ந்திருக்கிறவங்களையும் ஒதுக்கலை, அவங்களும் சேர்க்கிறாரு. மனநலத்துறை சார்ந்திருக்கிறவங்களும் மனநோ மனநல மருத்துவர்கள் கூட ஒரு ஒவ்வாமையோடு ஒரு களங்கத்தோடு தான் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களையும் மனநோயின் மீதான அவர்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துருவாக்கம் இருக்குது. அப்போ அந்த சமூகத்தை எப்படி மாற்றுவது அப்படின்ற ஒரு இதை வைக்கிறார். அப்போ பொதுவாக வந்து அவர் என்ன வைக்கிறார், இன்னொரு இதை வைக்கிறார். பொதுவாக கதையில், திரைப்படங்களில், மற்ற இதில் வந்து ஒரு எதிர்மறையான ஒரு பிம்ப கட்டமைப்பு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் பற்றி இருக்குது. இதுக்கெல்லாம் விதிவிலக்காக இருந்தவர் தான் ஜெயகாந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயகாந்தனுடைய மூணு தொகுப்புகள் எடுக்கிறார். ஒன்று ரெண்டு நாவல்கள் எடுக்கிறாரு, இன்னொன்று வந்து அவர்கள் உள்ளே இருக்கிறார்கள்ன்ற இதை எடுக்கிறார். அதில் ஜெயகாந்தன் வந்து ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நாலு நோயாளிகளை பற்றி எழுதியிருப்பார். அதில் இருக்கக்கூடிய ஜெயகாந்தனுடைய முன்னுரையை வந்து முதல்ல தொகுக்கிறார். ஜெயகாந்தன் ப ஜெயகாந்தனுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை பற்றியும் மனநோயை பற்றியும் இருக்கக்கூடிய குறிப்புகள், அவர் அவருடைய அவருடைய கருத்துகள் எப்படி வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கக்கூடாது, எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றது வந்து மிக முக்கியமானது அப்படின்றத வந்து அவர் வந்து குறிப்பிடுறார். இந்த பைத்தியக்கார உலகத்தில் அப்படின்னு ஜெயகாந்தன் வந்து ஆரம்பிப்பார். இந்த பைத்தியக்கார உலகத்தில் அப்படின்னு தொடங்கும் அந்த முன்னுரை.
நடைமுறையில் வந்து உலகத்தில் வந்து இப்போ ஏன் அவன் சிரிக்கிறான், என்ன காரணமே தெரியல, ஏன் நீங்கள் இதை எழுதுனீங்க, காரணமே இல்லை. அப்போ அந்த காரணங்களை எப்படி தேடுறது? இந்த உலகத்தில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து அவன் ஏன் சிரிக்கிறான்ற காரணமே புரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் இல்லை, காரணமே புரியவே இல்லை அப்படின்னு ஜெயகாந்தனோட முன்னுரையில் வரும். மிக முக்கியமான ஒரு முன்னுரையை ஜெயகாந்தன் வந்து எப்படி வந்து நம்ம மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை ஒரு நம்ம வந்து இன்க்ளூசிவாக பார்க்க வேண்டியது இருக்குது, ஒதுக்கக்கூடாது, எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த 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 நூலில் இருக்கக்கூடிய முன்னுரையை தொடக்க உரையாக வந்து பேராசிரியர் ஓஎஸ் வந்து வைப்பார். அதற்கு அடுத்து வந்து மிக முக்கியமான கதையை அவர் வைக்கிறது வந்து ரிஷி மூலம்ன்ற நாவல். அந்த நாவல் வந்து மிக முக்கியமான நாவல், தமிழ் சூழலில் மிக முக்கியமான நாவல். ஜெயகாந்தன் அந்த முன்னுரையில் வந்து ரொம்ப கடுப்பாகி, நீங்கள் வந்து ஏன்டா என்னை என்ன என்ன எழுத சொல்லணும், நீ யார் சொல்கிறது அப்படின்ற சொல்லிட்டு வந்து பயங்கர சண்டை போட்டிருப்பார் முன்னுரையில். நான் எதை வேணால் எழுதுவேன், என்னை எப்படி நீ வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை அதில் இருக்கும். அந்த நாவலை நான் திரும்ப படிக்கும்பொழுது எனக்கு இப் என்ன தோணுதுன்னா வந்து ஒரு மனச்சிதைவுக்கு நோய் ஒருத்தருக்கு வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு மென்டல் ஸ்டேட், மனநிலை வந்து இவ்வளோ அழகாக ஒரு டெபிக்ஷனை வந்துட்டு வேறு எந்த இதுலேயுமே யாருமே பண்ணியிருக்க முடியாது. அந்த மனநிலை பாதிப்பு உள்ளாகிய ஒருத்தர் வந்து என்னென்ன நிலையில் வந்துட்டு அந்த மனநிலை மனச்சிதைவு நோய்க்குள்ளே போவாருன்ற அழகான ஒரு டிஸ்கிரிப்ஷனை வந்து ஜெயகாந்தன் அந்த கதையில் சொல்லியிருப்பார். ராஜாராமன்ற அந்த கேரக்டரில் இருக்கக்கூடிய அவர் மனநிலையில் இருக்கக்கூடிய பாதிப்பு எப்படி மாறுது, அவருடைய திங்க் தாட் ப்ராசஸ், அவருடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி மாறுது, அவருக்கு என்னென்ன மாதிரி குழப்பங்கள் வருது, அதுலேருந்து எப்படி வருது. ஆனால் அது எந்த பின்புலத்தில் சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு ஓஎஸ் ஏன் அந்த கதையை சொல்கிறாருன்னா, அப்போ வந்து ஆர்டி லேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஆன்டி சைக்கியாட்ரி மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மனநல மருத்துவர் அறுபதுகள் எழுபதுகளில் அவர் எழுதிய இரண்டு நூல்களை வந்து divided self, sanity madness and psychiatry அப்படின்ற அந்த நூலை நூலை வந்து முன்னிறுத்தி அந்த காலகட்டத்தில் ஒரு குடும்பச் சூழலில் நடக்கக்கூடிய சிக்கல்கள் எப்படி மனநல பாதிப்பை மனச்சிதைவு நோயை ஏற்படுத்துது, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன், அங்கே சூழல் எப்படி இருக்குது, இந்த கதையில் அந்த சிறுவனாக இருக்கக்கூடிய ராஜாராமன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த பாதிப்பை ஏற்படுத்தி அவனுக்கு மத மனச்சிதைவு நோய் வருது அப்படின்ற விஷயத்தை நிறுவுறாரு. ஜெயகாந்தனுக்கும் ஆர்டி லேனுக்கும் கனெக்ட் பண்ணுறாரு ப்ரொஃபஸர் ஓஎஸ் இந்த ரிஷி மூலம் நாவலில். அடுத்து இறுதியாக ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படின்னு ஒரு நாவல். அதில் ஹென்ரின்னு ஒரு கே ஒரு மிக முக்கிய கதா கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் பேச ஆரம்பிக்கும் போதே I am a stranger அப்படின்னு, நான் ஒரு மாற்றான், நான் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் அப்படின்னு தான் ஹென்றி ஆரம்பிப்பார். நீங்கள் யாருங்கன்னு கேட்கும்போது I am a stranger. அப்போ அந்த கதாபாத்திரத்தை ஹென்றி கதாபாத்திரம் அந்த அந்த கதையில் முக்கிய முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு வீதியில் உழவு உலவிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு வந்து ஹென்றி வந்து ஒரு அடைக்கலம் கொடுப்பார். அவங்க வந்து உடை கிழிந்திருக்கும், அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஆடை உடுத்துவதற்கு கொடுக்கும்போது போட மாட்டாங்க.
இவர் வந்து அந்த வீடு வீடு கட்டிக்கிட்டு இருப்பார். அந்த வீட்டில் அந்த பெண் இருக்க சொல்லி அந்த வீடு கொடுத்து அடைக்கலம் கொடுத்து அந்த பெண்ணுக்கு வந்து வேலைகள்லாம் செய்ய சொல்லுவார். அந்த அந்த ஊரே வந்து அந்த பெண்ணை வந்து இன்க்ளூசிவாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய சூழலில் அந்த பெண் மனநல பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில் வர மாதிரி அந்த கடை கதை கட்டமைக்கப்படும். ரொம்ப அற்புதமான கதை. ஓஎஸ் ப்ரொஃபஸர் ஓஎஸ் சார் என்ன எழுதுறாருன்னா, அதில் நேராக கொண்டு போய் இது எங்கே முடிக்கிறாருன்னா, பெல்ஜியமில் இருக்கக்கூடிய கீல் அப்படின்ற இடத்துல வந்து முதல் முதலில் டீஇன்ஸ்டிடியூஷனலைசேஷன் பண்ணக்கூடிய சூழலில் ஃபாஸ்டர் கேர் ஹோம், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை தத்தெடுப்பதற்கான வீடுகள் இருக்கக்கூடிய சூழலில் எப்படி அவர்கள் மனநலத்திலிருந்து மீண்டார்கள் அப்படின்ற அந்த விஷயத்தையும் இந்த ஒரு மனிதன் ஒரு வீடு ஓர் உலகம் இருக்கக்கூடிய ஜெயகாந்தனுடைய கதை கதையும் ஒன்றா சேர்க்கிறார். அப்போது ஒரு குறிப்பிட்ட சமூகம் எல்லோரும் ஒருங்கிணைந்து பார்க்க பார்க்கும் பொழுது, இப்போ புதுசு புதுசாக நிறைய கொள்கை முடிவுகளில் வந்து தனியார் துறை வந்து எடுத்து வந்து நாங்கள் ரீஇன்டெகிரேட் பண்ணுறோம், வீடு கொடுக்குறோம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழலில் பெல்ஜியமில் வந்து ஆதி காலத்தில் இருக்கக்கூடிய டீஇன்ஸ்டிடியூஷனலைசேஷன் அறுபதுகள் எழுபதுல நடந்துகிட்டு இருக்கும்பொழுது எப்படி ஒரு சமூகமே, தனியார் கிடையாது, அரசாங்கம் கிடையாது, சமூகமே ஒருங்கிணைந்து இன்க்ளூசிவாக நாங்கள் வீடு கொடுக்குறோம் நீ உள்ளே இருன்னு சொல்லும் பொழுது மனநல பாதிப்பு எப்படி வந்து குறைந்தது, ரெக்கவரி ப்ராசஸ் எப்படி நடந்தது, அதற்கான தேவை என்ன, கம்யூனிட்டி இன்டகிரேஷன் இன்டகிரேட்டடாக எப்படி வந்து நம்ம ரெக்கவரி ப்ராசஸை சோஷியல் இன்க்ளூசிவாக கொண்டு வரணும் அப்படின்றதை பேராசிரியர் ஓஎஸ் வந்து நிறுவுறார். மிக முக்கியமான கதை. ரெண்டு நிமிஷத்தோட நான் முடிக்கிறேன். ஏன் வந்து பேராசிரியர் ஓ சோமசுந்தரம் தேவைப்படுகிறார், அவருடைய ஆய்வுகள் ஏன் தேவைப்படுது? நாம் வந்து தமிழ் மொழியுடைய பெருமை மற்ற விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டே இருக்கோம், இனத்தினுடைய பெருமை எல்லாரும் பேசுகிறாங்க. இந்த சமூகத்திற்கு, ஒரு சமூகத்தினுடைய அடுத்த கட்டத்தின் நகர்வுக்கு என்ன தேவை? ஆய்வுகள் தேவை. என்ன மாதிரி ஆய்வுகள்? அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் தேவை. மொழி சார்ந்த அந்த ஆய்வுகள் இருக்க வேண்டும். அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்வுகளை முன்னெடுத்துவதற்கு அந்த ஆய்வுகள் தேவைப்பட வேண்டியது இருக்கும். இப்போ அந்த அறிவியல் ஆய்வுகள் ரெண்டாம் மூன்றாம் நூற்றாண்டிலேயே இது வந்துருச்சு அப்படின்ற விஷயங்களும், இந்தியா முழுக்க பல மொழிகள் இருந்தாலும் தொன்மையான மொழி தமிழ் மொழி, அந்த தமிழ் மொழியில் எல்லாமே இருக்குன்றதை திரும்ப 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 நிறுவி அதை வந்து அறிவியல் பூர்வமாகவும் ஆய்வுகளின் மூலமும் அந்த சயின்டிஃபிக் அந்த இதோட வந்து அப்ரோச்சோட கட்டுரைகளை எழுதியிருக்கக்கூடிய பேராசிரியர் ஓஎஸ்னுடைய விஷயங்கள், மனநலத்துறை இப்போ வந்துட்டு வெறும் மூளை மூளை நரம்புகள் நியூரோகெமிக்கல் அந்த மாடலோடு சுருங்கி போயிருக்கக்கூடிய சூழலில் நாம் மனநலத்துறையை இன்டர் டிசிப்ளினரி அப்ரோச்சில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு நிலையில் நம்ம இருக்கிறோம். அதுக்கு லிங்குவிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட், மொழியியல் துறை தேவை, கலைத்துறை தேவை, பல்வேறு துறை சார்ந்து இருக்கக்கூடிய வல்லுநர்களோடு க நீங்கள் கல்வெட்டியல் துறையோடு சேர்ந்து எப்படி வந்து நம்ம பண்ண வேண்டியது இருக்குன்ற விஷயங்கள் எல்லாமே நாம் வந்து இந்த மானுட வளர்ச்சிக்கும் இந்த சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்கும் பேராசிரியர் ஓஎஸ்ருடைய அந்த கட்டுரைகளிலிருந்து நாம் கொண்டு எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டமான மனநலத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய ஆய்வுகளை இலக்கியங்கள்லையும் பல்வேறு கல்வெட்டுகள்லையும் இணைஞ்சு நம்ம தேடும் பொழுது நமக்கான பார்வை இன்னும் கொஞ்சம் விரிவடைந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு விஷ கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். கலங்கரை விளக்கமாக ஓஎஸ் இருக்கிறார். அவருடைய அவர் தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போதாவது அகவை நுழையும் பொழுது அவர் இறந்து போனாலும் அவர் மறைந்தாலும் அவருடைய ஆய்வுகள் ஓ ப்ரொஃபஸர் ஓஎஸ் வந்து எப்படி இருப்பார்னா ஒரே ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன், இதே மாதிரி தான் இருப்பார். இந்த ஃபோட்டோ ஏன் போட்டேன்னா இது ப்ராப்ளி அவர் வந்து ஒரு எழுபதுகளில் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கழுத்து வந்து இப்படி இருக்காது, இப்படி தான் இருக்கும். தொண்ணூறு ஆண்டு கால அனுபவம், அந்த தலை பெருசாக ஆகலை. அவ்வளவு அனுபவத்தையும் ரொம்ப நிதானமாகவும் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக ரொம்ப சிம்பிளாக சொல்லுங்கள் அப்படி தான் ஆரம்பிப்பார். தொண்ணூத்தொம்பது வயசு வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருந்த நபர் கடைசியாக வந்து I C D eleven international classification of diseases சைக்காட்ரியில் இருக்கக்கூடிய ஐசிடி லெவனை அவர் படிச்சுக்கிட்டு இருந்தார் இறந்து போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும். இந்த நபரை மனநலத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய வல்லுநர்களோ மட்டுமல்லாமல் தமிழ் சமூகமே, அறிவு சார்ந்த தமிழ் சமூகம் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் மட்டுமல்லாமல் உலக அளவில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயமும் பொறுப்பும் கடமையும் அடுத்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நாம் எல்லோருக்கும் இருக்குது அப்படின்றதை ஆழமாக பதிவு செஞ்சு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.